J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இதனுடைய விளக்கம் என்னவெனில், சினம் கொள்ளுகிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமன்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சிந்தனைக்கு: சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கோப குணத்தால் மனமகிழ்ச்சியை நாங்கள் இழந்து போகாமல் உமக்குள்ளாக எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூறவும் மற்றவர்களையும் நல்வார்த்தையினால் மகிழ்விக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.